அனைவருக்கும் வணக்கம். இதில் கணையம் அப்படிங்கிற, அதாவது லாங்கர்ஹான் திட்டுக்கள் அது எங்கே இருக்குது, அதனுடைய பணிகள் என்ன அப்படிங்கிற எல்லா செய்தியையும் பார்த்துடலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இரைப்பைக்கும் டியோடினத்திற்கும் இடையில மஞ்சள் நிறத்தில் நீள் வாட்டத்தில் காணப்படுகின்ற சுரப்பி. இது எப்பேற்பட்டது, இது எப்படிப்பட்ட சுரப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாளமில்லா மற்றும் நாளமில்லா நாளமுள்ள மற்றும் நாளமில்லா அப்படிங்கிற இரு வழிகளிலும் பணிபுரியும். கணையத்தின் நாளமுள்ள பகுதி நாளமுள்ள பகுதி கணைய நீரை சுரக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ இது வந்து உணவு செரித்தல்ல முக்கியமாக பங்காற்றுகின்றது. நாளமில்லா சுரப்பி பகுதியானது லாங்கர்ஹான் திட்டுக்கள் எனப்படுகின்றது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணையம் வந்து கணையத்தில் வந்து இது வந்து நாளமுள்ள சுரப்பியாகவும் செயல்படுது, நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது. நாளமுள்ள பகுதி வந்து கணைய நீர், நாளமில்லா பகுதி வந்து பார்த்திங்கன்னா லாங்கர்ஹான் திட்டு அப்படிங்கிற ஒரு இதை வந்து சுரக்குது. அப்புறம் அந்த லாங்கர்ஹான் திட்டுல தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா செல்கள், பீட்டா செல்கள்னு ரெண்டு வகையான செல்கள் இருக்குது. இந்த ஆல்ஃபா செல்கள் குளுக்கோகான் ஹார்மோனையும் பீட்டா செல்கள் இன்சுலின் ஹார்மோனையும் சுரக்கின்றன. இப்போ மறுபடியும் சொல்கிறேன்னு பார்த்துக்கங்க. கணையம்ங்கிறது கணையத்துலங்கிறது பார்த்தீங்கன்னா நாளமுல்லா சுரப்பி மற்றும் நாளமில்லா நாளமுள்ள நாளமில்லா சுரப்பி. நாளமுள்ள சுரப்பி கணைய நீர், நாளமில்லா சுரப்பி வந்து பார்த்தீங்கன்னா லாங்கர்ஹான் திட்டுகள். இந்த லாங்கர்ஹான் திட்டுகள்ல ஆல்ஃபா செல்லுன்னு இருக்குது, பீட்டா செல்லுன்னு இருக்குது. ஆல்ஃபா செல்லு வந்து குளுக்கோகான் ஹார்மோனையும் பீட்டா செல் வந்து இன்சுலின் ஹார்மோனையும் சுரக்கின்றன. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கு சர்க்கரை நோய் தொடர்பான பல நோய்கள் வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில இந்த லாங்கர்ஹான் கணையத்திட்டுகள், கணையத்தில் உள்ள இந்த லாங்கர்ஹான் திட்டுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியமாக இருக்குது. அப்போ கணைய ஹார்மோனினுடைய பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை பராமரிப்பதற்கு இன்சுலின் குளுக்கோகான் சுரப்பினை சம அளவில் நிலைநிறுத்துவது தான் இதனுடைய முக்கியமான பணி அப்படிங்கிறாங்க. அப்போ இன்சுலின்னா எப்படி இருக்குன்னா, இன்சுலினுடைய பணி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி கல்லீரல்களிலும் தசைகளிலும் சேமிக்கிறது. செல்களுக்குள் குளுக்கோஸ் செல்வதை ஊக்குவிக்கிறது. இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது. இது மூன்றும் தான் இன்சுலினுடைய பணி. அடுத்து குளுக்கோகானுடைய பணி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்லீரலில் குளுக்கோ கிளைக்கோஜன் குளுக்கோஸாக மாற்றமடைகின்றது அப்படின்னு சொல்லி மாற்றமடைய உதவுகிறது. இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கிறது. இது அப்படியே ரிவர்ஸ். இன்சுலின் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்கும். குளுக்கோகான் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கும். அதனால இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.